மக்களே வணக்கம். பல Bigg Boss பார்க்குற ஆடியன்ஸோட ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ஏன் இந்த சீசன் வந்து இவ்வளவு ஒரு வருஷம் Bigg Bossுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம், ஆனால் ஏன் இந்த சீசன் வந்து பிடிக்குது இல்லை அப்படின்னுக்குள்ள சிம்பிள் மக்களே, பொதுவாக ஒவ்வொரு Bigg Bossுமே இப்போ இந்த விஜே பார்வதியை போல பீடைகள் இருந்தா, எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதியை போல தரம் கெட்ட ஒரு பீடை வந்து இதற்கு முதல் சீசன்ல காணல நம்ம மக்கள். பட் அந்த ஒரு ஷோவை கெடுக்கிற மாதிரி, எப்பயுமே கத்தி கொண்டிருக்கிற மாதிரி அப்படியான நபர்கள் இருந்தா Bigg Boss டீம் வந்து ஒரு மூணு வாரம் நாலு வாரம் மேக்சிமம் வச்சிருந்து போட்டு அனுப்பிடுவாங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து மீதி நபர்களோட திறமைகளும் இப்ப குடும்ப ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரியான நிகழ்வுகளும் வந்து நடக்கும். ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீடை, பஜாரி, கேடுகட்ட குப்பை, தரித்திரம் எப்படின்னு வேணுமென்னாலும் மக்கள் சொல்றாங்க இந்த விஜே பார்வதியை பார்த்து. அது இருக்கிறபடியாலே பல மக்களுக்கு இந்த ஷோ வந்து பிடிக்கல, சரியா? அதை போல இருக்கிற கேடுகட்ட குப்பைகள் மட்டுமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ அப்போ அதனாலேயே மக்களுக்கு ஒரு வெறுப்பா இருக்குது. ஆனாலும் நான் வந்து நேற்று ஒரு விடயம் சொல்லியிருந்தேன், செகண்ட் ஹாஃப் எட்டாவது வாரத்தில் Bigg Boss டீம் வந்து எதை நோக்கி போறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்னு. இந்த வீக்கெண்டே highlight of the show Vikkals Vikram அவர்கள், Sabarinathan அவர்கள், கெனி அவர்கள், ஸோ இவங்களுடைய பக்கம் அந்த காத்து திரும்பி இருக்கு. ஏன்னா Bigg Boss டீமுக்கு தெரியும், நம்ம சந்தனத்தை தட்டுல வச்சா கிடைக்கிற மரியா மரியாதையும் ஒரு தட்டுல அசிங்கத்தை வச்சா அதுக்கு கிடைக்கிற மரியாதை என்னன்னு தெரியும். ஸோ விஜே பார்வதி அந்த அசிங்கத்துக்கு ஈக்குவல். ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபருக்கெல்லாம் தகுதியான விடயங்கள் நடக்காத, ஈவன் அது அவங்களோட வாழ்க்கையில கூட எந்த நல்ல விடயங்களும் நடக்காது அவங்களோட குப்பையான எண்ணத்துக்கு. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள நான் சொன்னது போலயே இந்த Bigg Boss சீசன் நைனோட இறுதியை நோக்கிய பயணங்கள் நல்ல மாதிரியாக அமையும் அப்படின்றது நான் திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், சரிங்களா? அதன் தொடர்ச்சியா வந்து இன்று Sabarinathan அவர்களுடைய தரமான சம்பவங்களை பார்க்க முடிஞ்சுது. அதுலயும் Sabari அவர்கள் ஹேண்டில் பண்ண விதம் இருக்கு பாருங்க, சிறப்பு. அதை பற்றி இப்ப சோசியல் மீடியால பல மக்கள் பேசுறாங்க, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது ஒஃபிஷியல் ஓட்டிங் நிலவரம். இந்த இந்த ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க மற்றும் அவனை அவனை பார்த்து பல வேற யூடியூபர்ஸ், அப்புறம் இந்த ட்விட்டர்ல போலியான ஃபேன் அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்க, Bigg Boss அப்டேட் கொடுக்குறன்றவங்க, அவங்க சொல்ற ஃபேக் அன்அஃபிஷியல் ஓட்டிங் ரிசல்ட் எல்லாம் இல்லை, இது ஒஃபிஷியல் ஹாட்ஸ்டாரோட ரிசல்ட். அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து Sabarinathan அவர்கள் இன்று பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் இதில் Sabariயோட ஸ்பீச் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. அதில் அவர் ஸ்பீச் பண்ணதை விட யாரையும் நோகடிக்காம ரசிக்கிற மாதிரி பண்ணார் பாருங்க, இதுதான் Sabari. ஸோ பல மக்கள் இப்ப சபரியை புரிஞ்சு கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க, ரசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சந்தனத்தோட வாசம் இப்பதான் அவங்களுக்கு வீச ஆரம்பிச்சிருக்கு. சரியா? இதுவரை சோ அது சபரிக்கு கிடைத்த வெற்றி தான். இன்னும் ஏழு வாரம் இருக்கு, அது போதும். சரியா? விஜயலட்சுமி அவர்கள் Bigg Boss சீசன் டூல எழுபத்தி ஓராவது நாள் வந்தாங்க. அந்த சீசன் வந்து தொண்ணூற்றி எட்டு நாட்கள். விஜயலட்சுமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சீசன்ல செகண்ட் ரன்னர். ஸோ அப்ப இங்க எதிலும் நடக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் இந்த சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் Sabari அவர்கள், விக்கல்ஸ் Vikram அவர்கள் இவங்களுக்கான அந்த இந்த பாஷா படம் மாதிரிதான். சரியா? எப்ப அந்த ஒரு மாணிக்கமா இருந்தவர் எப்ப பாஷாவா மாறுறாரு, அது ஒரு நொடி போதும் மாத்தி அமைக்க. அந்த நொடி இப்ப நடந்து கொண்டிருக்கு. அது போக போக உங்களுக்கு புரியும். சரியா? உண்மையுள்ள மனிதன் வீழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. ஒரு நல்லவனை அவன் நல்லவன் அப்படின்னு ஒரு நூறு பேர் குரல் கொடுக்க தேவையில்லை, அவன் நல்லதே அவனுக்காக குரல் கொடுக்கும். அது Sabari அவர்கள் விடயத்துல நடக்கும். இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், இது Vijay Sethupathi அண்ணாவோட ஷோ. இங்க பிஆர் டீமுக்கெல்லாம் அவர் இடம் கொடுக்க மாட்டாரு, பிஆர் ஓட்டுக்களுக்கெல்லாம் அவர் இடம் கொடுக்க மாட்டாரு. கண்டிப்பா ஒண்ணு எழுந்துக்க முதல்ல அடிச்சிருவாரு, இல்லைன்னா ஆட விட்டு அடிப்பாரு. விஜய் பார்வதி ஆட விட்டு அடிப்பாரு. மார்க் my words. சரியா? ஸோ அடிச்சு கொண்டு தான் இருக்கார் ஒரு வீக்கெண்டுமே ஃபுல்லா முடிப்பாரு, don't worry. சரி, இது வந்து சபரியின் உண்மை பற்றிய அப்டேட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா voting result, official voting result. சரிங்களா? ஆஸ் யூஸ்வல் கடந்த ரெண்டு வாரங்களைப் போல விக்கல்ஸ் Vikram அவர்கள் முதலிடம். ஓட்டிங் வந்து எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்டல்ல ஆரம்பிக்கும். சில கேடியட்டர்கள் வந்து தமிழ் கிளீட்ஸ்ல ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது சொல்றானுங்க. எவ்வளோ பெரிய குப்பைகளா இருக்கும், அறிவு கட்டதுகளா இருக்கும்ன்றதை பாருங்க. ஸோ நம்ம விக்கல்ஸ் Vikram அவர்கள் முதலிடம். ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத், மூணாவது இடத்துல Divya, நாலாவது இடத்துல கனி, அஞ்சாவது இடத்துல பிரஜித். இதுதான் இந்த வார ஓட்டிங்கோட ஒபிஷியல் நிலவரம், பொசிஷன் டாப் ஃபைவ் நிலவரம். அதற்கு கீழே தான் மீதி நபர்கள். இந்த வாரமும் ஒபிஷியல்ல வழக்கம் போல விஜே பார்வதி டாப் ஃபைவ்க்குள்ள வரவில்லை. இதுவரைக்கும் வந்த வாரங்கள்ல கடந்த எட்டு வாரங்கள்ல மூணு தடவை கடைசியில கடைசிக்கு முதல்ல வெளியேறக்கூடிய நபர்கள் இருந்தது விஜே பார்வதி. மூணு தடவையும் காப்பாற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? அது உள்ள இருக்கிறபடியாத்தான் ஒரு டைரக்டர் அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க. ஒரு நாயோட ஷோ நடக்குது, அந்த நாய் அதில் ஒரு பன்னெண்டு நாய்கள் கலந்து கொள்ளுது. அதில் நாலு நாய் மட்டும் குறைச்சி கொண்டு இருக்கு. அதனால மீதி எட்டு நாயோட திறமைய வெளியில காமிக்க முடியல அதனால. ஏன்னா எல்லாருமே இந்த குறைக்கிற நாயால தான் பார்த்து கொண்டிருக்காங்கன்னு, அங்க டேலண்டா பண்ண முடியாம இருக்குன்னு. ஒரு டைம்ல அந்த நாலு நாயையும் துரத்தி போட்டு மீதி இருந்த எட்டு நாயை வந்து வச்சிருந்தாங்க. அந்த ஷோ சூப்பரா நடந்தது. ஒவ்வொரு நாயுமே வந்து அதோட திறமைகளை காமிச்சுது, நல்லா இருந்தது நிகழ்ச்சின்னு. இங்க இந்த Bigg Boss சீசன் நைன்ல நாலு இல்ல ஒன்னே ஒன்று இருக்குது, விஜய் பார்வதி. அது ஆரம்பத்திலேயே துரத்தி இருந்தா இந்த ஷோ வந்து சீசன் ஃபைவ் போல நல்லா இருந்திருக்கும். அதை உள்ள விட்டபடியா தான் இவ்வளவு தூரம் பல மக்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கு, நாறிக்கொண்டிருக்குது. ஸோ அந்த நாத்தத்தை கிளீன் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறேன் கூடிய சீக்கிரம், சரிங்களா? ஸோ இதுதான் நடக்கிற விடயம் மக்களே. பட் ஒஃபிஷியலி சரியான நபர்கள் தான் டாப்ல இருக்காங்க. துபாய் மாமா, அந்த மாமா, இந்த மாமா எல்லாம் விஜய் பார்வதியுடைய எலும்பு துண்டை கவிக்கொண்டு திரியிற கூட்டம் தான். துபாய் மாமாக்கு அதுதான் வேலை, சரியா? எலும்பு துண்டு போட்டா அது அப்படியே கொடுக்குற ஒரு மாமா தான் அது. அந்த துபாய் மாமாக்கு சில கிளைகள் இருக்கு யூடியூப், இந்த ட்விட்டர்ல, யூடியூப்ல. அந்த மாஃபியா மாதிரி இந்த சீசன் செவன்ல ஒரு பொண்ணு வந்துச்சுல்ல, லவ் கேம் ஆடிச்சு, அதோட அப்ப எல்லாமே ஒரு மாஃபியா. ஸோ அப்போ அந்த துபாய் மாமா போடுற ஆர்டரை இவனுங்க வந்து பரப்புவானுங்க, அப்படியே காசை வந்து பிரிச்சு கொள்வாங்க. இதுதான் நடக்குது. பட் அதெல்லாம் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கும் ஃபேக் ரிசல்ட் தான். ஒஃபிஷியலின் படி வந்து மக்கள் விக்கர்ஸ் விக்ரமத்தான் இப்போ இந்த ஒன்பதாவது வாரத்தை நோக்கிய பயணத்துல Bigg Boss சீசன் நைன்ல முதலிடம் வச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல கானா வினோத் அவர்கள், Divya அவர்கள், கனி அவர்கள், பிரஜின் அவர்கள். பிரஜின் அண்ட் சாண்ட்ராக்கு கூட விஜே பார்வதியை விட ஓட் வருது, சரியா? விஜே பார்வதிக்கு தான் ஓட் இல்லை. இதுதான் நிலவரம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பா Sabarinathan அவர்கள் அவருடைய உண்மை இப்போ நல்லா பண்றாங்க. இதே மாதிரி போகும் பட்சத்தில் எதுவும் மாறும், காத்திருப்போம். நன்றி.